அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக ஜனவரி மாதம் 28ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பல கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த வாரம் வரை குடும்பஸ்தானம் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதி 3ஆம் தேதிக்கு பிறகு அவர் உச்சம் பெற்று 3ஆம் இடத்தில் அமரப்போகிறாருங்க. ராசியின் அதிபதி உச்சம் பெற இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறார். பல விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. அதிலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் சந்தித்து வந்த சங்கடங்கள் பின்னடைவுகள் அனைத்தும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே வயல் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமையும். உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பக்கம் பக்கத்து நிலத்தாரிடமும் வகை உணர்ச்சி நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கடன் வாங்கியிருந்த சூழ்நிலையிலிருந்து கடன் கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களது செல்வாக்கு செல்வ செழிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வருமானம் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் கிடைக்க இருக்கிறது. சில நேரங்களில் ஆடம்பர செலவுகள் அதிகரித்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. சினிமா துறையில் இந்த தருணத்தில் சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தினால் மிக குறுகிய முதலீட்டிலே அதிக லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய புது முயற்சிகள் அனைத்திலும் துணிந்து ஈடுபடலாம். அவை அனைத்தும் நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி ரீதியான பணிகள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெறும். எதிர்கால தேர்தலுக்காக தற்போது நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான பணிகளிலும் ஆதரவு என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையில் நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கலைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு மாறுவதற்கு ஏற்றதொரு சிறந்த காலகட்டமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் மூன்றில் இருக்கிறார். அவருடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் மூன்றில் இருப்பது அலைச்சல், சிரமம் போன்ற அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் உட்பட அனைத்து விதமான நன்மையும் அலைச்சல் இல்லாமல் கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். உடல்நல ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதனும் மிக வலுவாக மூன்றாம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அவ்வப்போது சிறு சிறு உடல் சார்ந்த தொல்லைகள் ஏற்பட்டாலும் உடனடியாக சரியாகிவிடும். எனவே கல்வியில் ஞானம் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரம் முழுவதுமே நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. ஏனென்றால் சந்திரன் 10, 11, 12 ஆகிய இடங்களில் இந்த வாரத்தில் சஞ்சரிக்க போகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் லாபம் அடையக்கூடிய வாய்ப்பை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சந்திரன் சஞ்சரிப்பது அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு காரணமாக விருச்சிக ராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கும். குடும்ப ரீதியாக நீங்கள் எந்த காரியத்தை முன்னெடுத்தாலும் அவற்றில் நிறைந்த வெற்றி பெறக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் குரு சஞ்சரித்தாலும் 90% மேல் தனது சஞ்சார நிலையை கடந்து விட்டாருங்க. எனவே இனி ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் மிக விரைவில் நுழைய இருக்கிறார். எனவே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. குடும்ப ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை என்பது பிறக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மகிழ்ச்சிகரமான பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உற்றார் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன. செலவுகள் அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் விலகும். இந்த தருணத்தில் உடல் ரீதியாக சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகளும் உபாதைகளும் உங்களை விட்டு விலகுங்க. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் நல்லதொரு வேலை வாய்ப்பு மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்து அவற்றை முயற்சி செய்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சனி அர்த்தாஷ்டக சனியாக சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சனி சுகஸ்தானத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் கூட ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகளை சுகஸ்தானத்தில் ஏற்படுத்த மாட்டாருங்க. அதுவும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார்.
ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்கள்ல சுகம் நிறைந்த விஷயங்களாக மாறும். உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய சங்கடங்கள் விலகும். பணியாற்றக்கூடிய இடத்தில் அலுவலக பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை உங்களது மதி ஆற்றல் கொண்டு முறியடித்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எவ்வளவுதான் கவனமாக செயல்பட்டாலும் சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தவறுகள் ஏற்பட்டாலும் அவற்றை சரி செய்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகளும் கிரக தோஷங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளும் நிச்சயமாக விலகுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. முன்கோபத்தை குறைத்து அனைத்து விதமான பணிகளிலும் பொறுமையாக செயல்பட்டால் நிறைந்த நன்மை நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையில் அளவான முதலீடும் சற்று கவனத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். குறைந்த முதலீட்டில் எப்பேற்பட்ட திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அகலக்கால் வைக்கும் போது சில பண பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அதே சமயம் தொழிலுக்காக அதிக கடன் வாங்கினாலும் வட்டி மற்றும் வரவை கணித்து அதற்கு ஏற்றாற்போல் கடன் வாங்கினால் நிச்சயமாக நல்ல மாறுதல் கிடைக்கும். இல்லை என்றால் சில சிரமம் ஏற்படலாங்க. தற்போது இந்த அமைப்பில் தான் சனி சஞ்சரிக்கிறார் என்பதை உணர்ந்து செயல்படுங்க. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பு மிக வலுவாக இருக்கிறது. ராகு வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்திலும் மோட்சக்காரகரான கேது லாபத்திலும் இருப்பது பல தடைகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகின்றன. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சாதகமற்று இருந்தாலும் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். எனவே பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.